அடிதடி, தகராறு,வெட்டுக்குத்து, சண்டை செய்யும் ஜாதகர் யார்? அதை ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சில ஜாதகர் ஜாதகர்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனையில் சண்டை, தகராறு, அது வாய் தகராறோட முடியாது, அடிதடி, வெட்டுக்குத்து, உடம்புல தழும்புகள், ஏராளமான காயங்கள் இதெல்லாம் உண்டாகும். போலீஸ் கேஸு, வம்பு வழக்குன்னு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. சரி, அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் கிரக அமர்வுகள் எப்படி இருக்கும், அதைத்தான் பார்க்க போகிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற ஆறாம் வீட்டு அதிபரும் செவ்வாயும் இணைந்து எட்டாம் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக அடிதடி, தகராறு, வெட்டு குத்து, சண்டை சச்சரவு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க உடம்புல ஏராளமான காயங்கள், தழும்புகள் இருக்கும். இந்த ஜாதகர் வந்து சண்டை அதிகமாக செய்வாங்க, சண்டை போடுவாங்க, தகராறில் ஈடுபடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே லக்னாதிபதி சம்பந்தம் பெற்றிருந்தார் அப்படின்னா கன்ஃபார்ம் நிச்சயமாக அந்த ஜாதகர் வந்து அடிதுடி அடிதடி, தகராறு, வெட்டுக்குத்துல கலந்துக்குவார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். குரு வீட்டில் இந்த சேர்க்கை இருந்தது அல்லது குரு பார்வை செய்தது, ஆறாம் வீட்டு அதிபதியை குரு பார்வை செய்திருந்தார், எட்டாம் வீட்டில் நிற்கின்ற ஆறாம் வீட்டு அதிபதியை குரு பார்வை செய்திருந்தால் பிரச்சனைகள் பெரிதாக இருக்காது, பெரிதாக போகாது, பெரிதாக ஜாதகருக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது. ஆனால் குரு பார்வை இல்லை, அங்கே செவ்வாய் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், வலுத்து இருக்கார், ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கார், செவ்வாயும் அங்கே இருக்கார், ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக ஜாதகருக்கு உடம்புல ஏகப்பட்ட தழும்புகள், காயங்கள் இருக்கும்.